ஓம் குருவே சரணம். வாழிய நலம், Tamil வாழ்க. மிராக்கிள் astrology நேயர்களுக்கு வணக்கம். நட்சத்திரங்கள் தரும் யோகம் குறித்தும் அவை பெற்ற தோஷங்கள் குறித்தும் செய்ய வேண்டிய பரிகார நிவர்த்தி பற்றியெல்லாம் நாம் நிறைய தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது விருட்சக ராசியில் வரும் அனுஷம் நட்சத்திரம் பற்றித்தான் பார்க்க போகிறோம். நமது சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அனுஷம் நட்சத்திரம் என்பது விருட்சக ராசியில் வரும் சனியின் நட்சத்திரம். ராசியின் அதிபதி செவ்வாய், நட்சத்திரத்தின் அதிபதி சனி. அதிர்ஷ்டம் தரும் சந்திரன், நீசம் பெறும் ராசி விருட்சகம். சனி சந்திரன் ஏற்படுத்தும் புனர்பூ தோஷம் உள்ளதா என்று உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அனுஷம் நட்சத்திரம் என்பது முழு நட்சத்திரம். சமநோக்கு நட்சத்திரங்களில் ஒன்றான அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி மகாதிசையில் தான் பிறந்திருப்பார்கள். இவர்களுக்கு குரு திசை வருவது இல்லை. நடுத்தர வயதில் சுக்கிரன் திசை வரும். இவர்கள் குணம் பற்றியும் வாழ்க்கை முறை பற்றியும் பார்க்கலாம். பெரும்பாலும் இவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு வரும் உறவுகளே நிலைத்திருக்கும். குறிப்பாக சந்திரன் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், அதாவது திருவோணம், ரோகிணி, ஹஸ்தம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஸ்திர ராசியில் கால புருஷனுக்கு 8வது ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இவர்களுக்கு தேவை பொறுமை. அது இல்லை என்றால் காலம் விடை தரும், அதாவது நிகழ்வுகள் மூலமாக தெரிவிக்கும். நடுத்தர வயதில் தனியார் துறையில் வேலை செய்பவர்கள் என்றால் வேலை மாறுதல் இருக்கும் அல்லது வேலை இழப்பார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற தேவை 3 நிமிடங்கள் தான். அந்த 3 நிமிடங்கள் இவர்கள் நேரம் ஒதுக்குவது இல்லை என்பதுதான் இவர்கள் சந்திக்கும் பல பிரச்சனைகளுக்கு காரணம். இவர்கள் பிறந்த குடும்பத்தில் உறவுகள் சுமூகமாக இருக்காது என்று பார்த்தோம். அதற்கு காரணம் என்ன என்ற காரணத்தையும் பரிகார நிவர்த்திகளையும் பார்த்துவிடலாம். இவர்கள் முப்பிறவிகளில் செய்த கர்ம வினைகளுக்கு சூரியன் கர்ம பதிவுகள் கொண்டவராக இருக்கிறார். இதன் காரணமாகத்தான் இவர்களுக்கு பிறந்த குடும்பத்தின் உறவுகள் குறிக்கும் காரகங்கள் சரியாக அமைவது இல்லை. பரிகாரம் செய்யும் வரை தடைகள் நீடிக்கும். செய்யும் வேலையில் ஸ்திரமாக நீடிக்காமல் இருப்பதற்கும் இதுதான் காரணம். தனியாரில் மருத்துவம் சார்ந்த துறைகளும் கணக்கியல் சம்பந்தமான துறைகளும் இவர்களுக்கு அதிகமாக பொருந்தும். இப்பொழுது பரிகார நிவர்த்தி பற்றி பார்க்கலாம். தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்து வரலாம். சிவன் கோவில் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது உத்தமம். கோதுமையை ஞாயிற்றுக்கிழமைகளில் ஊற வைத்து அந்த நீரை வில்வம் அல்லது கருங்காலி மரங்களில் ஊற்றலாம். சந்தர்ப்பம் கிடைத்தால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனார் கோவில் அல்லது ராமேஸ்வரம் சென்று வழிபாடு செய்து வரலாம். இவையெல்லாம் சூரியனின் கர்ம பதிவுகளை போக்கும். பிரசன்ன ஜோதிடத்தில் சாதகமான பதில்களை தரும் நட்சத்திரம் என்று சொல்லலாம். இவர்கள் ராசி அதிபதி செவ்வாய். ஆனால் செவ்வாய்க்கு ஆகாத சனியின் நட்சத்திரமான அனுஷத்தில் பிறந்தவர்கள் சனி மகாதசையில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு குரு திசை வந்தால் நல்லது, ஆனால் வராது. அதனால் குருவுடன் தொடர்பு பெற்ற கிரகங்களின் தசை வந்தால் நல்லது. நாடி ஜோதிடம் இவர்களுக்கு பெரும்பாலும் துணை செய்வது இல்லை. காரணம், அதில் கிரக காரவத்துவம் மட்டுமே வரும், ஆதிபத்தியம் வராது. நட்சத்திரங்கள் தரும் யோகம் தொடர் முடிந்த பிறகு குரு பெயர்ச்சி குறித்த பலன்களை பார்க்கலாம். தேவைப்படும் மற்றவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளை வேறொரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.